Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12th தமிழில் இருக்கக்கூடிய தெய்வமணி மாலை அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து எழுதினவர் பார்த்தோம் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். நமக்கு சிலபஸில் ரிப்பீட்டடாக வந்து கொஷின் வரக்கூடிய ஏரியா வந்து வள்ளலார் பற்றி. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த இது வந்து 12th தமிழில் இருக்குது. ஸோ 12th தமிழ் படிக்காதவங்க இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக போடும்போது வந்து அந்த டாப்பிக்கை படித்து முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஏன்னா சிலபஸ் வைஸில் கவர் ஆகிறது மட்டும் தான் நம்ம வந்து வீடியோ போடுவோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க. ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து பாட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நூல்வெளி பார்த்துட்டு வந்துடணும். ஓகேங்களா? நூல்வெளி பார்க்கலாமா? ராமலிங்க அடிகளார் இயற்றிய திருவருட்பாவில் 5ஆம் திருமுறையில் இடம்பெற்ற தெய்வமணி மாலை என்னும் பாமாலையில் உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, திருவருட்பா எழுதினவர் ராமலிங்க அடிகளார். தெய்வமணி மாலைன்றது எத்தனாவது திருமுறை அப்படின்னு கேட்டாங்கன்னா 5வது திருமுறை அப்படின்றத பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்தது, இப்பாடல் சென்னை கந்தக்கோட்டத்து முருக பெருமானின் அருளை வேண்டும் தெய்வமணி மாலையின் 8ஆம் பாடல். அதாவது தெய்வமணி மாலையில் இருக்கக்கூடிய 8வது பாடலை நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 8வது பாடல் வந்து யார்கிட்ட வேண்டதா இருக்குன்னா கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானோட அருளை வந்து கேட்கிற மாதிரி வந்து எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கந்தக்கோட்டத்து முருகப்பெருமான் வந்து எங்கே அமைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவரும் பசிப்பினி போக்கியவருமான அடிகள் சிதம்பரத்தை அடுத்த மருதூரில் பிறந்தவர். இவர் எங்கே பிறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா சிதம்பரத்தில் பிறந்திருக்கிறார். யாருன்னா வள்ளலார். ஓகேங்களா? இவர் வந்து அதில் சிதம்பரம் அப்படின்ற பிளேஸில் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மருதூர் அப்படின்ற பிளேஸில் பிறந்திருக்காரு. சிறு வயதிலேயே கவிப்பாடும் ஆற்றல் பெற்றிருந்தார். இம்மண்ணில் ஆன்மநேய ஒருமைப்பாடு எங்கும் தழைக்கவும் உண்மை நெறி ஓங்கவும் உழைத்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய அடிகளார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது, வாடிய பயிரை கண்டபோது வாடிய அவ்வள்ளலின் பாடலை ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கும் தன்மை உடையவை. அதாவது வந்து அவர் பாடினது நம்மளோட ஊன் அப்படின்னா நம்மளுடைய உள்ள என்ன பண்ணுமா அப்படியே உருக்குமா, அந்த அளவுக்கு வந்து உருகி பாடியிருப்பார். திருவருட்பா 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் வந்து எத்தனாவது திருமுறை அப்படின்னா 5வது திருமுறையில தான் நம்ம தெய்வமணி மாலை பார்த்தோம். திருவருட்பால மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 6 திருமுறை இருக்குது. ஓகேங்களா? திருவருட்பால பாருங்க, தி ரு வா ரு இட் பா, 6 எழுத்து தான் இருக்குது. ஸோ 6 திருமுறை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவருடைய உரைநடை நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மனுமுறை கண்ட வாசகமும் ஜீவகாருண்ய ஒழுக்கமும் இவருடைய உரைநடை நூல்கள் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியாச்சு, நம்ம நூல்வழி பார்த்தாச்சு, பாடல் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ பாடல் பார்க்கறதுக்கு முன்னாடி மேலே கதை ஒன் டைம் ரீட் பண்ணிடலாம். ஆண்மைய ஒருமைப்பாட்டையும் சமய ஒருமைப்பாட்டையும் ஒளி வழிபாட்டையும் முன்வைத்த சீர்திருத்த சிந்தனை உருவான இடம்தான் சென்னை. அங்கு உண்மை நெறியை உருக்கி வளர்த்த வள்ளலார் சென்னையில் வாழ்ந்து வடலூர் சென்று ஆன்மீக மையத்தை ஏற்படுத்தினார். அப்போ ஆன்மீக மையம் எங்கு ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க வள்ளலார். வள்ளலார் எங்கே ஏற்படுத்தியிருக்காருன்னா வடை. ஓகேங்களா? வடை அப்படின்ற அந்த பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வடை அப்படின்ற இடத்துல தான் ஆன்மீக மையம். ஓகேங்களா? ஏன்னா ஆன்மீக மையம்னா அவங்க தியானம்லாம் ரொம்ப நேரம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு பசி இருக்கும், அந்த டைமில் வடையெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அவரது சிந்தைகளின் ஊற்றுக்களமாக இருந்தது கந்தக்கோட்டம். கந்தக்கோட்டம்ன்றது சென்னையில் அமைந்திருக்கிறத பார்த்தோம். இப்போ பாடல் பார்க்கலாம். ஒருமையுடன் நின்னது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். அதாவது வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி உன்னுடைய திருமலரடி நினைக்கக்கூடிய அந்த உத்தமருடைய உறவு எனக்கு வேணும். உன்னுடைய உறவு, உத்தமன்றது இந்த இடத்துல தெய்வத்தை சொல்றாங்க, உன்னுடைய உறவு எனக்கு வேணும்.
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். அதாவது வந்து மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு என்னை பார்க்கும்போது ஒன்று பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட நான் சேராமல் இருக்கக்கூடிய உறவு எனக்கு வேணும், அதுக்கு நீ அருள் புரியணும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும். உன்னோட புகழை நான் வந்து எல்லார்கிட்டையும் பேசணும், பொய் வந்து பேசிடக்கூடாது, அதுக்கு எனக்கு அருளுங்க. பெருநெறி பெரித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். அதாவது வந்து நெறியை வந்து நான் என்ன பண்ணணும், கரெக்டாக கடைபிடிச்சு வாழணும். அதுவும் இல்லாமல் மதம் அப்படின்ற அந்த பேயை வந்து எனக்கு பிடிச்சிடக்கூடாது, மத பேய் எனக்கு பிடிக்கக்கூடாது அப்படின்றது. ஓகேங்களா? இப்போ மதம் அப்படின்னா ஜாதி மதம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வேறுபாடுகள் எனக்கு வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உன்னை மறவாது இருக்க வேண்டும். அதாவது பெண்ணாசை அப்படின்றத நான் மறந்து உன்னை மறக்காமல் இருக்கக்கூடிய அந்த உன்னதமான நிலை வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். மதி வேணும்னா எனக்கு அறிவு வேண்டும், உன்னுடைய கருணையும் எனக்கு கிடைக்கணும். அதான் கருணை நிதி வேண்டும். ஓகேங்களா? நித்தமும் உன்னுடைய கருணை எனக்கு கிடைக்கணும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும், நோய் இல்லாமல் நான் வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தொலமோங்கு கந்தவேலே. அதாவது வந்து இங்கே கந்த கோட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சென்னையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருக பெருமானே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி. ஓகேங்களா? அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். துய்யமணி சைவமணி இது வந்து என்ன ஒரு பாவகையில் பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? அதான் தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. சண்முகம்ன்றது இந்த இடத்துல முருகப்பெருமானை குறிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வமணியே இந்த மாதிரிலாம் நான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆசையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பாடலடிகளை கொடுத்துருப்பாங்க. 12 சீர் கடிநெடிலடி ஆசிரியர் விருத்தம். களிநெல்லடி இப்போ நெடிலடி அப்படின்னா வந்து நிறைய, இப்போ நேரடி அப்படின்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? குறளடினா 2 அடியில் இருக்கணும். ஓகேங்களா? அளவடினா இத்தனை அடிகள் இருக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு இது இருக்கும். களி நெடிலடி அப்படின்னா வந்து 5-6 அடிகளுக்கு மேலே போயிட்டாலும் அது என்னென்னு தான் சொல்கிறோம், நம்ம களி நெடிலடின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா எத்தனை சீர்கள் இருக்குன்றதை பார்த்துடலாமா? பாருங்கள், எத்தனை இருக்குன்னு பார்ப்போமா? இருங்க, இது பண்ணிக்கிறேன், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், இங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்கிறது தான் நமக்கு ஒரு பேராகிராஃப். ஓகேங்களா? அதில் பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு இதில் ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்க, 12 சீர்களை அவங்க கொடுத்துருக்காங்க. 12 சீர்கள். ஓகேங்களா? ஸோ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பெருமை சீர்ன்றதுலேருந்து இது வரைக்கும் 1. ஓகேங்களா? இதுலேருந்து இது வரைக்கும் 1. இந்த மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நமக்கு 12 சீர்களை வந்து கையாண்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 12 சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் அப்படின்றத சொல்வோம். அடுத்தது பார்க்கலாம். இது பாடலுடைய பொருள் கொடுத்துருக்காங்க, நம்ம அங்கேயே பார்த்துட்டோம். ஓகேங்களா? இருந்தாலும் ஒரு டைம் ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதுமானது. அறம் செய்வார் நிறைந்திருக்கும் சென்னையின் கந்தக்கோட்டத்து திருக்கோவிலில் எழுந்தருளி இருக்கும் கந்தவேலை குளிர்ந்த முகத்தோற்றத்தை உடைய தூய மாணிக்க மணியே. இதெல்லாம் வந்து கடைசி அடிகளில் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தோம்ல, நமக்கு தூயமணி சைவமணி இந்த மாதிரி பெயர்களை சொல்கிறாங்களா, அதுதான் தூய மாணிக்க மணியே. அம்மணிகளுள் அருள் நிறைந்த சைவமணி, அதாவது மாணிக்க மணியிலும் இருக்கக்கூடிய சைவமணின்ற மாதிரி வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க எனக்கு. ஏன்னா அந்த புகழ்ந்துக்கு புகழுக்கு உரியவர் தான் யாருன்னு பார்த்தோம்னா இந்த கந்தக்கோட்டத்து பெருமான் அப்படின்ற மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த புகழுக்கு உரியவரே எனக்கு இதெல்லாம் கொடுங்கன்ற மாதிரி அடுத்த அடிகளில் சொல்கிறாங்க. என்ன, எனக்கு ஒரு நெறிப்பட்ட மனத்துடன் நின்னுடைய மலர் போன்ற திருவடிகளை நினைக்கின்ற உத்தமர்தான் உறவு வேண்டும். உள்ளத்தில் ஒன்றும் புறத்தில் ஒன்றுமா பேசும் வஞ்சகதம் உறவு என்னை பெற்ற பற்றாதவாறு நீங்கள் என்ன பண்ணணும், காத்துக்கணும். நான் அவங்க கூட பேசுகிற மாதிரி இது பண்ணிடக்கூடாது. பெருமை சான்ற எனது புகழையே நான் பேச வேண்டும், பொய் பேசாது இருக்க வேண்டும். சிறந்த வாழ்வியல் நெறியை பின்பற்றுமாறு எனக்கு அருள வேண்டும். மதமான பேய் என்னை அணுகாது இருக்க வேண்டும். மதம், ஜாதி இந்த மாதிரி எந்த பேயும் என்னை பிடித்துவிடக்கூடாது. துறவுக்கு எதிரான பெண் ஆசையை என் மனம் மறக்க வேண்டும். நான் துறவு வந்துட்டேன், பெண் ஆசையை நான் மறந்துடணும் அப்படின்னும், என்றும் உன்னை மறவாது இருக்க வேண்டும், நான் உன்னை மறந்துடக்கூடாது அப்படின்னும், மதியும் நின் கருணையாகிய நிதியும் நோயற்ற வாழ்வும் உடையவனாக நான் இருக்கணும், எனக்கு அதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆறு முகங்களை உடைய தெய்வமாகிய மணியே, இத்தகைய சிறப்புகளை நீ எனக்கு அருள்வாயாக. அதாவது வந்து உனக்கு ஆறு முகங்கள் இருக்கு, அந்த தெய்வமாகிய நீ எனக்கு வந்து தெய்வமாகிய இந்த மணியே நீ வந்து என்ன பண்ண, எனக்கு இந்த நான் கேட்கக்கூடிய இந்த வரங்களை எல்லாம் கொடு அப்படின்ற மாதிரி பாடல் பாடியிருப்பாங்க. இது பாருங்க இலக்கண குறிப்பு. மலரடி அப்படின்றத எப்படி எழுதுவோம்னா மலர் போன்ற அடி. ஓகேங்களா? பூ போன்ற திருவடி. ஓகேங்களா? ஸோ அதை தான் சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா முருகனுடைய பாதமானது எப்படி இருக்கான், பூ போன்று இருக்கான். ஓகேங்களா? அதை தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ மலர் போன்ற அடி அப்படின்னா ஓமை தொகை. தொகைன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா போன்றன்றது இங்கே மறைஞ்சு வந்திருக்கு. இது டேரெக்டாக மலர் போன்ற அடின்னு கொடுத்தா அது ஓமை தொடர். ஓகேங்களா? மலர் போன்ற அடின்னு கொடுக்காம மலரடி போன்றன்றது மறைஞ்சு வந்திருக்கனால அது என்னன்னு சொல்கிறோம், தொகை அப்படின்றதுனால சொல்கிறோம். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, வளர்த்தளம். வளர்த்தளம்ன்றது வந்து மூன்று காலத்துக்கும் பொதுவாக இருக்கும். வளர்ந்த தளம், வளர்கின்ற தளம், வளரும் தளம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்கும் அப்படின்னா மூன்று காலத்துக்கும் இருக்கும். ஓகேங்களா? இல்லை எனக்கு இதெல்லாம் ஞாபகம் இல்லை அப்படின்னா ஒரு தளம் அவங்க கட்டியிருக்காங்க அப்படின்னா அது வந்து என்னது, முக்காலத்துக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ முக்காலத்துக்கும் காமிக்கிறதுனால இது என்னது, வினைத்தொகை. அடுத்தது பார்க்கலாம் உறுப்பிலக்கணம். இது வந்து ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நினை ப்ளஸ் இக்கு ப்ளஸ் கின்று ப்ளஸ் ஆ. இதில் வந்து ஆ அப்படின்றது நமக்கு பெயரெச்ச விகுதி, இதை மட்டும் நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்ததில் வைத்து அப்படின்றத பிரிக்கும் போது ஊன்றது என்ன வருது அப்படின்னா வினையெச்ச விகுதின்றது வருது. அடுத்தது பேசுவார் அப்படின்றது ஆர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று விகுதி. ஜஸ்ட் அதை மட்டும் பார்த்தால் போதுமானது. பிரித்து எழுதுக மட்டும் ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது உள் ஒன்று, உள் கூட்டல் ஒன்று. அடுத்து ஒருமையுடன், ஒருமை கூட்டல் உடன். ஓகேங்களா? எல்லாம் ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான் வந்து இதில் என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு டோட்டலாகவே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இது வந்து இப்போதைக்கு இதில் நியூஸ் வந்து 1 2 புதுசாக கற்றுவோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா திருவருட்பால எத்தனை திருமுறைகள் இருக்குது, அதில் தெய்வமணி மாலை எத்தனாவது திருமுறை, இந்த மாதிரி வந்து ஒரு சில நியூஸ் வந்து இதில் இருக்குது. ஒருவேளை இதில் நம்ம பார்க்காம போயிருந்தோம்னா மனசு அடிச்சுக்கோம், ஐயோ 12th தமிழ் பார்க்கலேன்னு. இந்த மாதிரி சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல உங்களுக்கான ஒரு கேள்வி, ஜாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்றத என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இரண்டாவது, யமக அந்தாதி என்னும் நூல் யாருடையது? ஓகேங்களா? இரண்டாவது கேள்வி என்னென்னா யமக அந்தாதி என்பது யாருடைய நூல் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது மூன்றாவது, வாசனை புல் அப்படின்ற நூல் யாருடையது? ஓகேங்களா? இப்போ நான் கேட்குறது எல்லாமே நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ வாசனை புல் அப்படின்றது யாரோடதுன்னு சொல்லுங்கள். அடுத்தது நான்காவது. ஓகேங்களா? ஸோ வந்து ராம் மீனாட்சி அப்படின்றவங்க புது கவிதை ஒருத்தவங்க எழுதுவாங்க. ஓகேங்களா? ஸோ ராம் மீனாட்சி அவர்கள் எந்த ஆண்டில் இருந்து எழுத தொடங்கியுள்ளார்? எழுத்து இதழில் எந்த ஆண்டிலிருந்து எழுதுறாங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி. ஓகேங்களா? ஐந்தாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இது எல்லாமே சிலபஸில் இருக்குது. ஸோ இன்னும் நான் என்ன பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஓகே, தமிழ் விருந்து என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்றது ஐந்தாவது கேள்வி. ஓகேங்களா? ஸோ இந்த 5 கொஷினுக்கு ஆன்சர் என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 5க்கும் ஆன்சர் தெரியல அப்படின்னா ஒரு 3க்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் ரிவைஸ் பண்ணிட்டா ஓரளவுக்கு ஓகே. 3க்கு கம்மியாக ஒரு 2 கிட்ட இருக்கீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் படிக்கிற டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். படிக்கிறதை ஆழமாக படிக்கணும், தெளிவாக படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுடைய நிலை அப்படின்றத தெரிஞ்சுட்டு இதுக்கப்புறம் வந்து எஃபர்ட் போட்டிங்கனாலும் முன்னாடி வந்துடலாம். ஓகேங்களா? அந்த முயற்சின்றதை எடுங்க. ஓகேங்களா? ஸோ அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எங்கள் டீம் சார்பாக. ஓகேங்களா? அனைவருக்கும் கங்க்ராட்ஸ். ஓகேங்களா? உங்களுடைய கனவான அரசு பணியை வந்து நீங்கள் நிறைவேற்றி உங்களுடைய பணியை தொடர எங்களுடைய டீம் சார்பாக வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஸோ வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.